ஹல்லேலூயா. என் இயேசு, என் இயேசு, என் இயேசு எல்லா தெய்வத்தை விட மேலான தெய்வமாய் இருக்கின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. வாசிப்போம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம், ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வாக்கியம். இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன்முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இதோ உன் சந்ததியும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அவங்க யாரு, அவங்க என்ன அப்படின்னு வேதத்தில் குறிப்பிடப்பட்ட அந்த நபரை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இஸ்ரவேல் என்பவன் அவன் யாக்கோபு என்கிற பெயரை கொண்டவனாயிருந்தான். ஆபிரகாமுக்கு அவன் பேரனாயிருந்தான். ஆபிரகாம் யார் என்று சொல்லும் பொழுது ஊர் என்கிற ஊரிலே சிலைகளை செய்து வியாபாரம் பண்ணி அதன் மூலமாக வாழ்க்கை நடத்தி வந்த தேராகு என்கிற மனிதனுக்கு மகனாக இருக்கிறவன் தான் அந்த ஆபிரகாம். அந்த ஊர் என்கிற ஊரிலே சிலைகளை செய்து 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 விற்பனை செய்து அந்த ஊரில் இருக்கின்ற எல்லாரையும் முட்டாளாக்கி தவறான நம்பிக்கையை கொடுத்து உண்மையான கடவுள் அவரை வழிபடுகிற காரியங்களிலிருந்து அந்த ஜனங்களை எல்லாம் திசை திருப்பி வைத்திருந்தார். அந்த குடும்பத்தில் ஆண்டவருடைய கண் வருகிறது. அந்த தேராகு அந்த ஊரிலே தான் இனிமே வியாபாரம் செஞ்சு பிழைக்க முடியாது, எல்லார் வீட்லயும் சிலை இருக்கு, அவங்க கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க, இனிமே யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, சிலைகளை வாங்க மாட்டாங்க, இனிமே நம்ம வியாபாரம் நடக்காது என்று அறிந்து அந்த ஊரிலிருந்து வேறொரு ஊருக்கு போகலாம் என்று தேராகு தன் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு பயணத்தை மேற்கொள்ளுகிறார்.
அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது ஓர் இடத்தில் வரும் பொழுது அவன் மரித்து விடுகிறான். அப்போது தேராவினுடைய மகனாயிருக்கின்ற ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நீ போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று ஆண்டவர் தான் செய்ய போகிற அத்தனை வல்லமையான காரியங்களையும் ஆபிரகாமுக்கு எடுத்து சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்களேன். குறிப்பாக அந்த சந்ததியை குறித்து சொல்லும் பொழுது அவனுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை. நாம் நன்றாக அறிவோம், வேதத்தில் பலமுறை வாசித்திருக்கிறோம். தேவ மனிதர்கள் மூலமாக பிரசங்கத்திலே சொல்லப்படுகிற காரியங்களை பல வருடங்களாக நாம் கேட்டிருக்கின்றோம். நம்முடைய நம்பிக்கை அதுவாக இருக்கட்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.